அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இவங்க பேர் நிர்மலா. இவங்க மிகப்பெரிய அளவில் ஜூட் பேக்ஸும் எல்லாமே manufacturing பண்ணிட்டு வராங்க. எந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் கேட்குறீங்களோ அதே மாதிரியே பர்ஃபெக்டாக உங்களுக்கு அவங்க பண்ணி கொடுப்பாங்க. சரியான நேரத்தில் உங்களுக்கு டெலிவரியும் பண்ணுவாங்க. அவங்களுடைய contact number eight double two zero seven nine zero three five eight. அவங்களுடைய பேரும் நிர்மலா. சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு மிகச்சிறந்த நண்பன் அப்படின்னா நம்மளுடைய ஜூட் பேக்ஸு. ஜூட் பேக்ஸுன்றது என்னென்னா சணலால் உருவாக்கப்படுகிற ஒரு விதமான பைகள். இப்போ நம்ம பிளாஸ்டிக் பைகள் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக அது சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய ஒரு கேடு விளைவிக்குது. ஆனால் நாம் ஜூட் பேக்ஸு, சணலால் செய்யப்பட்ட இந்த மாதிரியான ஒரு கஸ்டமைஸ்டு பேக்ஸு நாம் யூஸ் பண்ணும்போது சுற்றுச்சூழலுக்கு மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நல்லதும் நாம் பண்ணிகிட்ருக்கோம். ஜூட் பேக்ஸும் நான் சொன்ன முகவரியில் நிர்மலாவுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.